இப்போ தண்ணி கொதிச்சிருச்சு. தக்காளி பழத்தை போட்டு நம்ம அந்த ஸ்கின்னை ரிமூவ் பண்ணுறதுக்கு இது பண்ணலாம். பண்ணிட்டு இப்படி தக்காளியை நல்லா நல்லா கீறிக்கோங்க. இந்த இது சென்டர் பகுதியை நம்ம எடுத்துடலாம். சென்டர் பகுதியை எடுத்துடலாம். இப்போ இதை தண்ணியில் போட்டுடலாம். தக்காளி கொதிக்கட்டும், மூடி வச்சிடலாம். இப்போ கிரேவிக்கு நான் மூணு வெங்காயம் எடுத்திருக்கேன். இதில் வந்து ரெண்டு வெங்காயத்தை வந்து நம்ம அரைச்சிடலாம். பெருசு பெருசாக வெட்டி அரைச்சிக்கலாம். ஒரு வெங்காயத்தை மட்டும் தாளிப்புக்கு வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், தாளிக்கிறதுக்கு வெட்டிட்டேன். இந்த பக்கம் உள்ளது தாளிப்புக்கு. இந்த வெங்காயம் வந்து நம்ம அரைச்சிக்கிறதுக்கு. தக்காளியை நம்ம தோல் எடுத்துகிட்டு வேகவும் வெந்துருச்சு பாருங்கள், கலண்டுருச்சு தோல். நம்ம இனியே ஆஃப் பண்ணிடலாம், இறக்கிடலாம். இப்போ நான் இதில் இப்போ இதில் நான் தட்டாம்பயிறு போட்டு அந்த குழம்பு எப்படி வைக்கலான்றதை காமிக்கிறேன். தட்டைப்பயிறு, வெள்ளை தட்டைப்பயிறு எடுத்திருக்கேன். தட்டாம்பயிறு அதை இது என்ன செய்யணும்னா முதல்ல லேசாக வறுத்துருவோம். வறுத்துட்டு அதுக்கப்புறம் தண்ணியில் ஊற வைக்கலாம். இப்போ தட்டாம்பயிரை நான் குக்கரில் போ போட்டிருக்கேன் வறுக்க வறுக்கிறதுக்காண்டி. ஒரு ஸ்பூன் மட்டும் டீஸ்பூன் எண்ணெய் விட்டு வறுத்துக்கோங்க.
இப்போ பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆயிடுச்சா? கலர் சேஞ்ச் ஆனோடனே நம்ம தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் அப்படியே ஊற வச்சிடலாம். இப்போ நான் தண்ணி ஊற்றி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ தண்ணி ஊற்றிடுறேன். பார்த்து மெதுவாக ஊற்றுங்க, கையில் ஆவி பற்றாமல். இதை அப்படியே கொஞ்சம் நேரம் ஊறவும். இந்த தண்ணியை நம்ம வடிகட்டிட்டு வேறு தண்ணி ஊற்றி ஒரு ஆறு ஏழு விசில் விட்டுறலாம். நல்லா வேக விடலாம். இப்போ அது ஊறிடுச்சு பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. நம்ம அதை வேக வச்சிடலாம். அந்த தண்ணியை இருத்துட்டு வேக வச்சிடலாம். இப்போ திருப்பியும் வேறு தண்ணி ஊற்றணும். இப்போ வேறு தண்ணி ஊற்றிட்டேன். குக்கரை மூடி வச்சுட்டு ஒரு ஆறு ஏழு விசில் விட்டுருங்க. அப்புறம் பார்க்கலாம். இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஆன் பண்ணியாச்சு. குக்கரை வச்சு ஏழு விசில் விடலாம். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆறு விசில் வந்துருச்சு, போதும். இப்போ டொமேட்டோவை தோல் எடுத்து வச்சுட்டேன். தக்காளி பழத்தை தோல் எடுத்துகிட்டு ஸ்கின் ரிமூவ் பண்ணி வச்சுருக்கேன். இதை அரைச்சிக்கலாம். வெங்காயத்தையும் தனியாக அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம வெங்காயம் அரைச்சாச்சு, தக்காளி பழத்தையும் அரைச்சாச்சு. வேக வச்சதை இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சோண்டு போடணும். இந்த தாளிக்கிறதுக்கு இந்த வெங்காயம். இப்போ ஸ்டார்ட் பண்ணலாமா? இப்போ அது வெந்துருச்சு. குக்கரை திறந்துடலாம். பாருங்க, அளவாக தண்ணி வச்சேன். கொஞ்சம் தான் தண்ணி இருக்குது பாருங்க. இதை வடிச்சிடலாம், அது வேண்டாம். கொஞ்சம் அந்த இது வந்து வாயு பொருட்கள் மாணிக்கம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதான் தண்ணி பாருங்கள் கொஞ்சம் தான் இருக்குது. இதை வடித்து விட்டுறலாம். இப்போ பாத்திரம் சூடாயிடுச்சு. நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். பாருங்கள், எண்ணெய் விட்டாச்சு. ஆயில் சூடாகட்டும். இப்போ கடுகு போட்டோம்னா பொரிஞ்சிருச்சு. அடுப்பு சிம்மில் வச்சுக்கோங்க. வெங்காயம் போட்டுடலாம். வெங்காயம் போட்டாச்சு. கருவேப்பிலை போட்டுடலாம்.
வெங்காயத்தை போட்டு தாளிச்சிட்டோம். இப்போ அரைச்சி வச்ச வெங்காயத்தை ஊற்றிடலாம். வெங்காயம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வறு வதக்கி விட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுடலாம். பச்சை வாசனை போன பின்னாடி நம்ம இதில் கொஞ்சம் இந்த மசாலா ஐட்டங்கள்லாம் போட்டுட்ட பின்னாடி தக்காளியை ஊற்றலாம். இப்போ நான் இதில் மஞ்சத்தூள், சீரகத்தூள், மல்லித்தூள், மிளகாய்த்தூள் வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் எப்படி மசாலா போடுவீங்கன்னு பார்த்துக்கோங்க. நான் மல்லித்தூள் ஒரு டீஸ்பூனும், இது காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர், அதனால் நான் அது ஒரு டீஸ்பூனும் எடுத்திருக்கேன். காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாயை கீறி போட்டுக்கலாம். நல்லா வதங்கிப்பட்டுருச்சு. இதில் கொஞ்சோண்டு சோம்புத்தூள் போட்டுடலாம். இந்த காரத்துக்கு கார மிளகாய் இருக்குல்ல, நம்ம நார்மல் மிளகாய் தூள், அது ஒரு ஆஃப் டீஸ்பூன் போட்டுக்கலாம். கொஞ்சம் கிச்சன் கிங் மசாலா தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. நம்ம தக்காளியை ஊற்றிடலாம். இப்போ தக்காளியை நல்லா கொதி வரட்டும், கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். நம்ம அந்த தட்டைப்பயிர் வேக வச்சோம் இல்லையா, அதை இதை போட்டுடலாம். இதை போட்டுடலாம். கிளறி விட்டுக்கோங்க. இதில் கொஞ்சம் உப்பு தேவையான அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டு விட்டுலாம். போட்டாச்சு. கிளறிக்கோங்க. பத்தலைன்னா அப்புறம் திருப்பி கொஞ்சம் பார்த்து போட்டுக்கலாம். நம்ம இந்த தக்காளி வெங்காயம்லாம் கழுவி வச்ச தண்ணி இருந்தது, மிக்சி இது பண்ணதை நான் தண்ணியாக ஊற்றிடுறேன்.
இது கொஞ்சம் கரம் மசாலா போட்டுக்கோங்க, ஒரு பிஞ்ச் தான். கிட்டோம் மூடி வச்சிடலாம். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள். இதில் கொஞ்சோண்டு நம்ம தேங்காவை அரைச்சி பால் எடுத்து இதில் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கிரேவி வேணும் இல்லையா, அதனால் இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் பால் ஊற்றிடலாம். ஒரு கொதி கொதிக்கட்டும். சாதத்துக்கு ஊற்றி சாப்பிட்லாம். சப்பாத்திக்குன்னா கொஞ்சம் கெட்டியாக வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் கிரேவியாக இருக்குது பாருங்கள். சாதத்துக்கு ஊற்றி சாப்பிட்ற மாதிரி வச்சுருக்கேன், டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். நம்ம அடுப்பை பற்ற வச்சிடலாம். கடுகு போட்டலாம். இப்போ கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. வெங்காயம், கருவேப்பிலை போட்டுடலாம். இதோட இப்போ அவரைக்காயை போட்டுடலாம். இதில் மஞ்சள் தூளும் சீரகத்தூளும் போட்டுடலாம். கொஞ்சமாக போட்டுக்கோங்க, உங்களுக்கு வேண்ட அளவு. அடுத்து கொஞ்சம் சீரகத்தூள் போட்டு ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு கொஞ்சோண்டு தண்ணி விட்டு மூடி வேக வச்சிடலாம். இப்போ வேகிறதுக்கு தண்ணி விட்டுறலாம். ஏன்னா அவரைக்காய் வேகணும் கொஞ்சம். மூடி வச்சிடலாம். மூடியாச்சு. ஒரு மூணு நிமிஷம் வேகட்டும், அப்புறம் பார்க்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். வேகட்டும்.
இப்போ இதில் தண்ணியெலாம் வத்திருச்சு. இதில் தேங்காவை போட்டுடலாம், துருவி வச்சதை. நன்றி.